பட்லர் செஞ்ச வேலையை செய்யணும் இன்னைக்கு. இப்போதைக்கு ஆன் the வே இன்னொரு பட்லரை பார்க்குறோமா? இந்தியன் பட்லரை பார்க்குறோமா? 23 பால் half century. Ashutosh Sharma find of the tournament இந்த சீசன். எவ்வளவு தைரியமா ஆடுறாரு ரமேஷ் அண்ணா. குறைகுடம் தான் தழும்பும், நிறைகுடம் தழும்பாது. இவர் தழும்பவே இல்லைங்க.
எப்பா, இப்பதான் நான் சொன்னேன், சான்ஸ் எடுத்தா எக்ஸ்ட்ரா கவர் லாங் ஆஃப் லெக்னு. ஓகே, அதே நான் பண்றேன்னு சொல்லிட்டு ஏ நோ பால் பாருப்பா. ஆஹா, இது மேட்ச் விறுவிறுப்பா தான் போகுது முத்து. இந்த பால் ஒரு சிக்ஸர்னா அட்வான்டேஜ் பஞ்சாபே போயிடும் போல இருக்கு.
நிச்சயமா 150 தொட்டிருக்காங்க. இப்ப 26 பால் 43. ஆசுதோஷுக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்திருக்காங்க இப்போ. ஆகாஷ் மத்வால் முதல்ல 4 பால் நல்லா போட்டாரு. முதல் 3 பால் இன்ஃபேக்ட் அதுல ஒரு ரெண்டே ரன் தான் வந்துச்சு.
சரி முத்து, இந்த பால் மடக்கி ஒரு மிட் விக்கெட் மேல எங்க எங்க எங்க?
யார்க்கர் அட்டெம்ப்டட், ஃபைன் லெக் மேல சிக்ஸ்.
யோ, யாருக்கரே ஃபைன் லெக் மேல சிக்ஸ்ன்றியா?
அப்படிதானே பும்ரா அடிச்சார் ஃப்ரீ ஹிட் பால்ல.
ஆனா அந்த சிக்ஸர் அடிச்சுட்டு அவர் பட்ட சந்தோஷம், ஒரு சின்ன குழந்தை அப்படியே ஆஹா பும்ரா வேற சிக்ஸ் அப்படின்ற மாதிரி இருக்கா. இன்னொன்னு கமான் அசத்திர தோஷ் அசுதோஷ்.
சோ கொஞ்சம் கடுப்பா இருக்காரு ஃபீல்டர்ஸ்லாம். இப்ப கேப்டனை கவனிக்கணும். Okay, free hit ball ladies and gentlemen. உல்டா shot. நான் ஃபைன் லெக் இவர் தேர்ட் மேன் மேல இன்னொரு பால் பவுண்டரியை தாண்டி போயிருக்கு. ஆசுதோஷ் சர்மா முடியாததை முடிச்சு காமிச்சிருக்காரு. இந்த டோர்னமெண்ட்ல ரிங்கு சிங் பண்ணி பார்த்திருக்கோம், தெவாட்டியா பண்ணி பார்த்திருக்கோம். அந்த லீக்ல இன்னொரு இந்தியன் பிளேயர் ஆசுதோஷ் சர்மா.